Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் தள்ளுவண்டி கடை ஸ்டைலில் ஒரு இட்லி குருமா தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். தள்ளுவண்டி கடையில் குருமா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நிறைய குருமா ஊற்றுவாங்க. அது எப்படி அவங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுன்னு நமக்கு தெரியாது. அதை நான் ஒருத்தர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டு வந்தேன். அதை உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கு ஒரு கடாய் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு மசாலா வறுக்கணும். அதில் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கசகசா, ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு. இதை வறுத்துக்கலாம். அது கூடயே ஒரு 6 பல் அளவு பூண்டு, 1 இன்ச் அளவு இஞ்சி, 4 பச்சை மிளகாய். இதுதான் காரத்துக்கு. மிளகாத்தூளை நம்ம எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். சிம்பிளான பொருள்களை வச்சு நிறைய குருமா கிடைக்கும். இதில் ஒரு நம்ம நிறைய கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி குருமா வச்சிங்கன்னா நமக்கு கட்டுப்படியாகும். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கடலைப்பருப்பு, ஜீரகம் எல்லாம் வறுபட்டுருச்சு. இப்போ லாஸ்ட்டாக அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதுதான் அந்த குருமாக்கு திக்னஸ் கொடுக்கும். குருமா நிறைய ஆகிறதுக்கும் இந்த பொட்டுக்கடலை ஒரு காரணம். லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு இதை ஆற வச்சு அரைச்சிக்கலாம். போது வதங்கினது. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அந்த ஹீட்லேயே தேங்காய் துருவல் வதங்கினா போதும். போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சூட்லேயே தேங்காய் துருவல் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை ஒரு பக்கம் எடுத்து ஆற வச்சுக்கலாம். வறுத்த மசாலா ஆறதுக்குள்ளே ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் இன்னொரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். ஹீட் ஆகட்டும். கடாய் ஹீட் ஆனோடனே 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 துண்டு பட்டை, ஒரே ஒரு ஸ்டார் பூ, 4 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி தாளிப்புக்கு போட்டுக்கலாம். ஸ்பைசஸ் எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், ஒரு கைப்பிடி அளவுக்கு. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக கல் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். வெங்காயம் இந்த அளவு செவந்து வந்தோன்னே 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து தக்காளி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். அதுலேயே ஒரே ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு தக்காளி குழஞ்சி வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நான் 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு இப்படி மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்திக்கலாம். இந்த உருளைக்கிழங்கும் அரைச்சி போட்ட பொட்டுக்கடலையும் அந்த குருமாக்கு திக்னஸ் கொடுத்து நிறைய குருமா ஆகிறதுக்கு வழி பண்ணோம். ஒரு 2 நிமிஷம் அந்த உருளைக்கிழங்கை வறுத்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு ஒரு நிமிஷம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு தண்ணி எவ்வளோ வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் நல்லா குழம்பு திக்காக தான் இருக்கும் குருமா. ஃபஸ்ட்டு ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் மொத்தமாக 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் நல்லா குழம்பு திக்காயிரும், பயப்பட வேணாம். இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கிறது தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ இதுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். எல்லாமே வதங்கிருச்சு. அரைச்ச மசாலாவும் வதக்குனது தான். ஒரு 5 நிமிஷம் கொதி வரட்டும். வேறு மசாலா எதுவுமே நம்ம போடலை. காரத்துக்கு பச்சை மிளகா தான் போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு தான் போட்டிருக்கோம். மசாலாலாம் தாளித்து மட்டும்தான் விட்டுருக்கேன். மஞ்சத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. திறந்து பார்க்கலாம். வா, நல்ல கம கமன்னு வாசனையோட சூப்பராக நம்முடைய இட்லி குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது குழம்பு, எவ்வளோ ஆயிடுச்சு பாருங்கள். 2 உருளைக்கிழங்கு தான் போட்டேன். கொஞ்சம் 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை தான் அரைச்சி ஊற்றினேன். சூப்பராக வந்துச்சு நம்ம குருமா. லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை ரெண்டையும் தூவி இறக்கிட்டோம்னா நம்முடைய தள்ளுவண்டி கடை ஸ்டைல் இட்லி குருமா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. சூடான இட்லியோட சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.